வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் எப்படி இருக்கும்? இதுவரைக்கும் இவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை அப்படிங்கிறது மந்தத்தன்மை, தடை, தாமதங்கள், இப்படி எல்லா விஷயங்களையும் அதிகமாக பார்த்து வந்திருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளாக இருந்திருக்கும். உத்தியோகம் பார்க்குற இடங்களும் சரி, வேலை செய்கிற இடங்களும் சரி, தொழில் செய்கிற இடங்கள்லையும் சரி, திருப்தியான சூழல் அப்படிங்கிறது இருந்திருக்காது. இருந்தாலும் இதில் சில பேர் இவங்களுடைய விடாமுயற்சியால் இந்த மாதிரியான தடை தாமதங்களை எப்படியோ சமாளித்து வந்திருப்பாங்க. இருந்தாலும் கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும், மந்தத்தன்மையும் இருந்திருக்கும். ஸோ புதுசாக வேலையை தேடுபவர்களும் சரி, இல்லை புதுசாக தொழில் தொடங்க நினைத்தவர்களும் சரி, கடந்த காலங்களில் அதுக்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்காது. அப்படியே கிடைத்திருந்தாலும் ஆரம்பித்து பெருசாக டெவலப்மெண்ட் இல்லாமல் அப்படியே இருந்திருக்கும். தவிர சாதாரணமாக வேலை செய்கிறதுக்கே இவங்களுக்கு ரொம்பவும் சிரமமாக தான் இருந்திருக்கும். நார்மலாக எப்பவும் செய்கிற வேலைகளே கூட இவங்களுக்கு சுமையாகத்தான் தெரிஞ்சிருக்கும். ஒரு சலிப்பு தன்மையோடையே எல்லாத்தையும் செஞ்சுருப்பாங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகள் கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமலே செயல்பட்டுட்டு வந்திருப்பாங்க. எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டவே மாட்டாங்க. உடன்பிறப்புகள் வகையில் ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். பெற்றோர்கள் வகையிலையும் அப்படித்தான். குறிப்பாக அம்மாவிற்கு இல்லைன்னா அம்மா வழி உறவுகள் வழியில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஒன்று போனால் இன்னொன்று, ஒன்று போனால் இன்னொன்று தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். சமாளிக்கவே முடியாது. விரயங்கள் ஏதோ ஒரு வழியில் இவங்க விஷயத்தில் துரத்திக்கிட்டே இருந்திருக்கும். பெற்றோர்களுடைய உடல்நல பாதிப்புகளையும் ஒரு சிலர் சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுகளை பெருசாக எந்த ஒரு சிக்கலும் இருந்திருக்காது. ஆனால் மாமியார் மாமனார் வழி உறவுகளில் நிறைய பிரச்சனைகளை பார்த்து வந்திருப்பாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட குடும்பத்திற்கும் ஏழாம் பொருத்தமாக தான் இருந்திருக்கும். எதுலேயுமே ஒட்டவே ஒட்டாது. கீரியும் பாம்புமாக முட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதனால் கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்ல விதத்திலேயே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளும் இழுபறியும் இருந்திருக்கும். ஆனாலும் எதிர்பாராத ஆதாயமும் இந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைத்திருக்கும். ஒரு கணிசமான தொகையவாவது இந்த சொத்துக்கள் விஷயங்களையும் பூர்வீக சொத்துக்கள் விஷயங்களையும் இவங்க பார்த்து வந்திருப்பாங்க. குழந்தைகளுடைய சமாச்சாரங்கள் கொஞ்சம் விரயத்தையும் மந்தத்தன்மையும் கொடுத்து வந்திருந்தாலும் அதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்படக்கூடிய அளவில் தான் இருந்து வந்திருக்கும். நிறைய பேருக்கு காதல் சமாச்சாரங்கள் கைகூடி இருக்கும். மனசுக்கு பிடிச்சவங்களையே கைப்பிடிச்சிருப்பாங்க.
ஸோ இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சில வருடங்களாகவே இந்த தொழில் மற்றும் உத்தியோக பிரச்சனைகளை தவிர்த்து இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை சின்ன சின்ன விரயங்களோடையும் செலவுகளோடையும் கொஞ்சம் நல்ல விதத்துலையும் இருந்து வந்திருக்கும். சரி, இதெல்லாம் நடந்து முடிந்த விஷயங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் இனி எப்படி இருக்கும்? சிரமங்கள் சங்கடங்கள் குறைந்து சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். காரணம் என்னென்னா, மெயினாக இவங்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே இருந்த பிரச்சனை என்னென்னா தடை தாமதமும் மந்தத்தன்மையும் தான். இந்த விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்களுக்கு முழுமையாக விலக ஆரம்பிக்குது. ஸோ இனிமேல் இவங்களால் போல்டாக எதை வேணாலும் செய்ய முடியும். இவங்களுடைய முயற்சிகள் மற்றும் செயல்பாடுகள், இவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக அமைந்து வரும். உடன்பிறப்புகள் வழியே இருந்து வந்த சங்கடங்கள் இனி குறைய ஆரம்பிக்கும். எதிர்பாராத வகையில் அவங்கக்கிட்ட சில அனுகூலங்களையும் பார்த்து வருவீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே முழுமையாக கை கொடுக்கும். நீங்கள் விரும்பியபடியே, நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு வரன்களும் வந்து அமையும். ஸோ இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமையும். கணவன் மனைவி உறவு முறைகளும் அப்படித்தான். சங்கடங்கள் இல்லாமல் சந்தோஷத்தை அதிகமாக பார்த்து வருவாங்க. ஒரு பரஸ்பரமான உணர்வு, அந்யோன்யமான உணர்வு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக குடும்பத்தில் இருந்து வருவாங்க. மாமியார் மற்றும் மாமனார் வழி பிரச்சனைகள் கூட இனி உங்களுக்கு படிப்படியாக ஓயத் தொடங்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் இனி கம்மியாக ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரம் பெற்றோர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அம்மாவுடைய விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தி தான் வரணும். குறிப்பாக ஐம்பது வயதை தாண்டின அம்மாக்களுக்கு மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஸோ இவங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. உடன்பிறப்புகளுடைய திருமண சமாச்சாரங்கள் கை கொடுத்து வரும். இது வரைக்கும் எவ்வளவோ வரன்கள் பார்த்து தள்ளி போன உங்களுடைய உடன்பிறப்புகளின் திருமண சமாச்சாரங்கள் இனி அவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியே வந்து அமையவும் செய்யும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும் பொழுது அந்த விஷயங்களும் பூர்த்தி ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இருக்குது அப்படிங்கிற பொழுது மருமகன் மருமகள் வழியில் சில பிரச்சனைகள் வரும். ஆனாலும் பெருசாக எதுவும் பாதிக்காது. சின்ன சின்ன அரசல் புரசல்கள், மனஸ்தாபங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து வந்து போயிட்டுருக்கும். சில நேரத்தில் ஒன்றுமே இல்லாத விஷயத்தை கூட பெருசாக்கி பிரச்சனையை கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்பப்போ வந்துட்டு போகும். இது எல்லாத்தையும் விட கடந்த காலத்தில் பெரும் பிரச்சனையாக இருந்து வந்த தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். முயற்சி பண்ணி கை வைத்த விஷயங்களை டெவலப் பண்ணி மேலே கொண்டு வர முடியும்.
முடியாது ஆகாதுன்னு நினச்ச விஷயங்கள் கூட உங்களுக்கு சிரமங்களை குறித்து சகாயமான சூழ்நிலைகளை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை, கடன் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். முன்ன பின்ன தெரியாத விஷயங்களை தலையிடாமல் தெரிஞ்ச விஷயங்களை டெவலப் பண்ண ஆரம்பிக்கணும். காரணம் என்னென்னா, தொழில் உத்தியோகஸ்தானம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அங்கே நடக்கிற விஷயங்கள், செய்கிற காரியங்கள், அதற்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இனி சிரமம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கும். ஆனால் அங்கேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் இல்லைன்னா லாபம் இது வந்து அளவாக தான் இருக்கும். ரொம்ப பெருசாக எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதாவது நட்டம் இல்லாமல் கொண்டுட்டு போகலாம். இது வரைக்கும் நஷ்டத்தோடு போயிட்டு இருந்த தொழில்களை லாபஸ்தானத்திற்கு கொண்டு வரலாம். ஸோ அந்த மாதிரியான முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தைகள் சார்ந்த விஷயங்கள் சிரமங்கள் அதிகரிக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை இடமாற்றங்கள் அதிகமாக ஏற்படும். எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் மொட்டியும் மொட்டாமலும் செயல்பட்டு வருவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி இருந்து ஒதுங்கி இருந்து செயல்பட்டு வருவாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் இப்படி சங்கடங்கள் சிரமங்கள் நிறைந்து இருந்தாலும் இந்த கல்வி மற்றும் வித்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக இவங்களுக்கு இந்த விஷயத்தில் எதிர்பாராத வகையில் அனுகூலம் என்பது உண்டு. ஒரு பக்கம் கஷ்டம் இருக்கும், செயல்படுறதுக்கு முயற்சி செய்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுப்பாங்க. ஆனால் இவங்களுடைய முயற்சிகளுக்கும் மேலே ஆதாயமும் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் முயற்சி செய்கிற விஷயங்களில் சில சிரமங்கள் இருக்கும், அதை மட்டும்தான் இவங்க சமாளிக்கணும். ஆனால் முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிற பொழுது அதனுடைய ரிட்டர்ன்ஸ் இவங்களுக்கு சாதகமாகவும் அபரிவிதமாகவும் இருக்கும். தவிர சொத்துக்கள் சமாச்சாரங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிறைய பேருக்கு தங்களுடைய கனவுகளை பூர்த்தி செய்யும். வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, இல்லை வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, இல்லைன்னா சொத்துக்களை விற்பது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பூர்த்தி ஆகும். இப்படி சொத்து ரீதியாக நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபகரமாகவே இருந்து வரும். கட்டிடம் தொடர்பான விஷயங்கள், இல்லைன்னா ஏற்கனவே ஆரம்பித்து பாதியிலே நின்று போன கட்டிட விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முழுமை பெற்று உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து வரும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான அலைச்சல்களையும் சிரமங்களையும் குறைத்து எதிர்பார்ப்புகளையும் கனவுகளையும் பூர்த்தி செய்து இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்குற வகையில் காரியங்கள் அமைந்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.